என்ன அம்புட்டு பேரும் கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்க.
Not bad, not bad. Now you.
என்னங்க பெரிய கராத்தே குன்ஃபு? என் தலைவன் ஒரு சின்ன கட்டிங் போட்டால் போதும், கராத்தே குன்ஃபு இருந்த இடம் தெரியாமல் அழிச்சிருவான். அந்த அளவுக்கு பெரிய வித்தக்காரன். தலைவா வா தலைவா.
No, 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 no.
டேய் தைனோஸ், நல்ல வேளை அவெஞ்சர்ஸ் படத்துல என் தலைவன் இல்ல. என் தலைவன் மட்டும் இருந்திருந்தா ஒரே ஒரு கட்டிங் தான், கட்டிங் மட்டும் ஒன்னா வதம் பண்ணிருப்பான்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பாவம் மனுஷன் நல்லா குடிச்சிட்டு சாரத்தை கூட கட்ட முடியாமல் இருக்காரு. என்ன பின்னாடி ஒருத்தன் வரான், ஹெல்ப் பண்ண போறானா? என்ன தடுக்கான், என்ன எடுத்துட்டு ஓடுதான்? என்னது அது பர்ஸா?
நீ நல்லா அசந்து தூங்குனே, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
கீழே பர்ஸ் விழுந்தது கூட தெரியாமல் தலைவன் சாரத்தை கட்டிட்டு இருக்கான். பின்னாடி வந்தவன் ஏதோ ஹெல்ப் பண்ண போறான்னு பார்த்தா பர்ஸ் எடுத்து ஓடிட்டான். அட பாவி, இதையும் ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான் பாருங்க.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நம்ம அண்ணன் நல்லா குடிச்சு போட்டு ரோட்டு சைடில் படுத்து வந்திருக்காரு. அப்போ மக்களை சந்திக்க அரசியல்வாதி ஒருத்தன் வந்திருக்கான்னு கேள்விப்பட்டு நம்ம அண்ணன் எந்திரிச்சு பார்க்காரு. யாருன்னா கமல்ஹாசன். பாட்டு வேற போட்டு விட்டான்னு. பாட்டை கேட்டோன்னே நம்ம அண்ணனுக்கு வந்துச்சு பாருங்க ஆட்டம்.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்டை போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ்.
என்னங்க லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடுறீங்களா? சொல்லியா?
பூரா டூப்ளிகேட் சரக்குடா, நம்மள ஏமாத்திட்டாங்கடா.
மனுஷன் தீயா டான்ஸ் ஆடுறாரு. இந்த மனுஷனுக்குள்ளேயும் மினி மைக்கேல் ஜாக்சன் இருக்காருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்த நம்ம திராவிட அரசுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இதே மாதிரி எத்தனை மைக்கேல் ஜாக்சனை நம்ம திராவிட அரசு உருவாக்க போதோ.
என்ன மனுஷன்? உங்களை மாதிரி மனுஷன் இருக்கிறனால தான் மினி மைக்கேல் ஜாக்சன்லாம் உருவாகுறாங்க.
மனுஷன் தண்ணி அடிக்க சைக்கிளை வந்திருக்கான். வந்துட்டு நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு போக சொன்னால் எப்படி போகணும் மறந்து போச்சு. சைக்கிளை தூக்கிட்டு போகணுமா, இல்லாட்ட ஓட்டிட்டு போகணுமா, இல்லாட்ட ஓட்டிட்டு போகணுமான்னு மறந்து போய் தலையாட்டிட்டு இருக்கான்.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு பேயில போவான், பேயில போவான்.
இங்க பாருங்க, இது நார்த் இந்தியன் குடிகாரன்.
ஐயோ போச்சே.
ஏய் மண்டல், குடிச்சனா வீட்டுல போய் படுத்துங்கடா. நடு ரோட்ல இருந்து டான்ஸ் ஆடுறா. ரோடு என்ன உங்க அப்பா வீடு சொத்தா?
சில பேர்லாம் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவானுங்க, திருப்பியே அடிக்க மாட்டானுங்க. அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் குடிச்சிட்டு ஃபைட் பண்ணால் எந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
உங்க கை உடம்புல இருக்காதுடா குத்து. வார்த்தை உங்க கை உடம்புல இருக்காதுடா குத்து. வார்த்தை வார்த்தை வந்து எப்படி பேசணும் தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
யாரும் அந்த மண்டபங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்.
எல்லாரும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது தான் சின்னதாக ஒரு கட்டிங் போட்டு வீட்டுக்கு போவாங்க. ஆனால் தலைவன் வேற ரகம், வேலைக்கு போகும்போதே கட்டிங் போட்டு தான் போவார்.
வண்டிய அமுக்குடா ஆறல.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாண்டி.
சரி, தலைவன் காலங்காத்தால கட்டிங் போட்டு வேலைக்கு போகிறான், பைக்கில் போகிறான், தள்ளாடிட்டே போகிறான். கண்டிப்பாக அவன் கீழே விழுந்துருவான்னு பின்னாடி இருந்து வீடியோ எடுத்துருவனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
தெரியாது தெரியாது தெரியாது.
அப்படி தெரிஞ்சும் வீடியோ எடுத்துகிட்டே போயிருக்கானே, போய் ஹெல்ப் பண்ண வேண்டாம், அவன் எப்படினாலும் கீழே விழுவானு பின்னாடி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு அவன் வீடியோ எடுத்துருந்துருக்கானே.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
எல்லாரும் எங்கடா ஒளிஞ்சிருக்கிய? கண்ணை வேற கட்டி விட்டியா? கையில மட்டும் மாட்டுங்க. நீங்க எல்லாம் மறுபடியும் என்ன இருக்கோ தட்டு போடுது. ஒரு இங்கதான் இருக்கணும், ஒரு மேல இருப்பானோ, மேலே ஏறி பாப்போம். டேய் டேய், ஒண்ணு விட மாட்டேடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.